Soundharya ஃபேன்ஸாக இருக்கட்டும், muthukumaran ஃபேன்ஸாக இருக்கட்டும், இப்போ ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியே வந்திருக்குது. அதாவது இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா raanav வந்து சொல்லியிருப்பான், நாங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பாருங்கள் மக்களே, பின்னாடி வந்து பவுன்ஸரோட வர்றாரு. ஒரு மிடில் கிளாஸ் ஆள் வந்து பவுன்சரோட வருவாங்களா? வெளியே போகும்போது பவுன்சரோட போவாங்க. என்னென்ன பொய் பச்சையாக வந்து பொய் சொல்லி வச்சுருக்காங்க, நிறையா பொய் சொல்லி வச்சுருக்கான். அதான் muthukumaran கூட சொல்லியிருப்பான், 10 கோடி ரூபா போட்டு அவன் நம்பி ஒருத்தர் படம் எடுக்கிறான்னா அப்போ அவன் சாதாரண ஆளாக இருக்க முடியாது, பெரிய கோடீஸ்வரனாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே muthukumaran வந்து கணிச்சிருப்பான். அதே மாதிரி தான் பல கோடிகள் வந்து உங்கள் அப்பா வச்சுருக்கா கோடீஸ்வரங்க, புரியுதுங்களா? உங்கள் அப்பா யார்? மிகப்பெரிய கோடீஸ்வரன். ஆனால் அவன் என்ன சொல்கிறான்னா, நாங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, எங்கள் அப்பா வந்து என் இஷ்டத்துக்கு நீ என்ன வேணால் போ, என்ன வேணால் பழகு அப்படின்னு சொல்லி விட்டார். இன்றைக்கி அவங்க அப்பா பிறந்த நாள்னால அவங்க அப்பா பற்றி பேசினா அப்பட்டமாக வெளியே தெரிஞ்சிருச்சு, இவன் மிடில் கிளாஸா? ஏங்க அவங்க அப்பாவை பாருங்கள், அவர் வந்து 4 5 பவுன்சரை வச்சுட்டு போகிறாரு. அவர் மிடில் கிளாஸ் அப்படி போக முடியுமா? ஏதோ அரசியல்வாதியாக பெரிய ஆளாக தான் இருக்க முடியும். வணிக சங்கம் வேறு வச்சுருக்காராம்மா, அதாவது தமிழக வணிக சம்மேளனம் அப்படின்னு சொல்லி ஒரு சம்மேளனத்தை வச்சு அதில் இருக்கார் அப்படின்னா அவங்க அப்பா ஒரு பிஸ்னஸ் மேனாக தான் இருக்க முடியும். அதுவும் 10 கோடி ரூபா வந்து விஷாலை வச்சு செல்லமே படம் எடுத்தார் டேரக்டர், அவரை வச்சு இவனை ஹீரோவாக லான்ச் பண்ண போகிறாங்களாமா. அப்படி பார்த்தா இவன் என்னென்னா பெரிய பணக்காரங்க, இங்கே வந்துட்டு நம்மள்ட்ட அப்பட்டமாக நடிச்சிட்டு இருக்கான். அதான் Soundharya வந்து சொல்லியிருப்பான், இவன் நடிக்கிறான், இவன் எல்லாத்தையும் நாடகம் போட்டு திரியிறான் அப்படின்னு சொல்லி. இப்போ அப்படமாகி போச்சு. Soundharya பிஆர் இருக்குது, பிஆர் இருக்குனாங்கல்ல, இப்போ உண்மையான பிஆர் வந்து பல கோடிகளை இறக்கியிருக்கிறது யார் அப்படின்னா raanav அப்பா அழகாக இறக்கியிருப்பாருங்க. அவர் பார்த்தா தெரியுது கராத்தே சந்துருவமா, அவர் கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கினவர். அது மட்டும் இல்லாமல் பல கோடிகளை வந்து அதிபதி, பணத்தை இறக்கி விட்ருவாங்க. அப்போ muthukumaran டைட்டில் வாங்க முடியாது, Soundharyaவும் டைட்டில் வாங்க முடியாது. பணத்தை வச்சுருக்காரு, raanav தான் வாங்க போகிறான். அதுக்கு பகடக்காயாக வந்து யாரை பயன்படுத்திக்கிறாங்க? Soundharya பயன்படுத்திக்கிறாங்க.